ඉඩමකට හිමිකමක් ලබා දීමේදී බලපත්‍ර තිබෙනවා, විවිධ වර්ගයේ ඔප්පු තිබෙනවා.
காணிகளுக்கான உரிமையை வழங்குவதற்கு பல்வேறு வகையான உறுதிப்பத்திரங்கள் உள்ளன.
ඒ වගේම තමයි අපේ රටේ ඉඩමට හිමිකමක් ලබා දීම සඳහා ආයතන කීපයක්ම තිබෙනවා.
அதேபோன்று காணி உரிமையை வழங்குவதற்கு எமது நாட்டில் பல நிறுவனங்கள் உள்ளன. விவசாயம், கால்நடை மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் மற்றும் இலங்கை மகாவலி அதிகார சபை இருக்கின்றன.
ඉඩම් කොමසාරිස් ජෙනරාල් දෙපාර්තමේන්තුව තිබෙනවා, ශ්‍රී ලංකා මහවැලි අධිකාරිය තිබෙනවා, ඉඩම් ප්‍රතිසංස්කරණ කොමිසම් සභාව තිබෙනවා.
அதேபோன்று காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழு இருக்கின்றது.
අපි බලාපොරොත්තු වෙනවා මේ අවුරුද්දේ මේ ආයතන තුනෙන් ඉඩම් සඳහා හිමිකම් බලපත්‍ර සහ ඔප්පු පනස්දාහක් ලබා දීම සඳහා අපේ රටේ ජනතාවට මේක මේ අවුරුද්දට සීමා වෙන වැඩසටහනක් නෙමෙයි, ඉදිරි වසරවලදී කඩිනමින් තමන් පදිංචි ඉඩමට, තමන් වගා කරපු ඉඩමට, තමන් ව්‍යාපාරික ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
இந்த வருடத்திற்குள் இந்த நிறுவனங்களினூடாக நாட்டு மக்களுக்காக ஐம்பதாயிரம் காணி உறுதிப்பத்திரங்களை வழங்குவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். குறித்த திட்டம் இந்த வருடத்திற்குள் மாத்திரம் நின்றுவிடாது. நீங்கள் பயிரிடப்பட்ட நிலம், தொழில் புரியும் இடம் மற்றும் முதலீடு செய்த காணிகளுக்கும் எதிர்வரும் வருடங்களிலும் நாம் காணி உறுதிப்பத்திரங்களை வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
මේ වැඩපිළිවෙල උරුමය කියන එක හිමිකම කියලා නම වෙනස් වීමක්ද?
පහුගිය රජයේ තිබුණු
காணி ஒன்றுக்கு காணி உறுதிப்பத்திரம் அல்லது அனுமதி பத்திரம் அல்லது ஜெயபூமி, சுவர்ணபூமி ஆகிய பத்திரங்கள் அல்லது காணி உறுத்துடைய ஒருவருக்கு இலவச பத்திரம் வழங்கும் திட்டமே கடந்த கால அரசாங்க திட்டத்தின் கீழ் காணப்பட்டிருந்தது.
ඉඩමට ඔප්පුවක් හෝ බලපත්‍රයක් ලැබී තිබෙන කෙනාට බලපත්‍රයක් හෝ ජය භූමිය, ස්වර්ණ භූමිය ආදී වශයෙන් නිදහස් දීමනා පත්‍රයක් ලබා දීම තමයි වැඩසටහනේ අතීතයේ තිබුණේ.
எனினும் காணி ஒன்றை பதிவு செய்திருந்த ஒருவருக்கு ஒன்றுமில்லை.
නමුත් ඉඩමක පදිංචි වෙලා ඉන්නවා ඔහුට කිසිදු ලියවිල්ලක් නැහැ.
அவ்வாறான குறிப்பிட்ட நபர்களுக்காக அந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டிருக்கவில்லை.
ඒ ජානපදිකයා විහාරත ඒ වැඩසටහන ක්‍රියාත්මක වුණේ නැහැ.
எனவே காணி ஒன்றில் குடியேறுதல் அல்லது ஒரு தொழிலை செய்தல் அல்லது வேறு ஏதேனும் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது அல்லது விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவதே எமது முக்கியமான நோக்கமாக காணப்படுகின்றது.
නිසා අපේ ඇත්තටම ප්‍රධාන අරමුණ තමයි ඉඩමක පදිංචි වෙලා ඉන්නවා, නැත්නම් ව්‍යාපාරයක් කරනවා, නැත්නම් වෙනත් වාණිජ කටයුත්තක් කරනවා, කර්මික කටයුතු කරනවා නම් ඉඩමට හිමි
இந்த காணிகளுக்கு எவ்வித உரிமையும் இல்லை, எந்த ஆவணமும் இல்லை. அவர்களே எமது பிரதான இலக்கு. அவர்களிடம் காணி இருக்கின்றது, அவர்கள் அதனை அனுபவிக்கின்றனர். எனினும் அதற்கான உரிமை இல்லை.
කමක් නැහැ. කිසිදු ලියවිල්ලක් නැහැ.
அவர்களுக்கு உரிமம் அல்லது பத்திரத்தை வழங்குவதே எமது பிரதான இலக்கு.
මෙන්න මේ පුද්ගලයන්, මේ ජනතාව තමයි අපේ ප්‍රධාන ඉලක්කය වෙන්නේ.